வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் நான்காவது ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஆனாலும் நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியிலே செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி போடுவேன். நல்லா கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாருமே கவனிங்க. நீங்கள் பின்மாற்றத்திலே இருக்கிறீர்களா அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் எதுல செக் பண்ண முடியும் அப்படின்னா, இங்கே வேதம் சொல்கிறது, நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. நீ வந்து ஆதியிலே செய்த ஊழியத்தை விட்டாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. நீ ஆதியிலே கீபோர்டு வாசிச்சுட்டு இருந்த இப்ப கீபோர்டு வாசிக்கல அப்படின்னு சொல்லலை. நீ ஃபர்ஸ்ட் பாடிட்டு இருந்த இப்ப பாடுறது இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. நீ ஃபர்ஸ்ட் கிளீன் சர்ச்செல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்த இப்ப சர்ச்சை கிளீன் பண்றது இல்லை ஆண்டவர் அதெல்லாம் சொல்லலை. ஆனா ஆண்டவர் அதெல்லாம் சொல்லாம எதை சொல்றாரு அப்படின்னா, எப்பா உன்னுடைய பின்மாற்றத்தினுடைய முதல் படி என்ன அப்படின்னா, நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. ஸோ நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை பின்மாற்றத்திலே இருக்கிறீங்களான்றத எதுல நீங்க செக் பண்ண முடியும் அப்படின்னா, நீங்க ஏற்கனவே ஆண்டவரோட எவ்வளவு நெருக்கமா இருந்தீங்களோ, நிறைய பேருக்கு ஆண்டவரோட பேசுகிற ஒரு அனுபவம் இருந்திருக்கும். இரவு நேரங்கள்ல அதிகமாய் பாடல்களை கேட்டு கேட்டு அப்படியே தூங்குற ஒரு ஒரு இது இருக்கும். ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவரோட ஆண்டவரோட ஆண்டவரோட. ஆனா இப்போ பழையது மாதிரி நான் இல்லை, நான் ஏற்கனவே செய் செய்த எதையுமே நான் இப்ப செய்யலை, ஏற்கனவே செஞ்சது மாதிரி நான் இல்லை. அதனால உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்றதற்காக நீங்க பின்மாற்றத்துல இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நீங்க ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறதை செய்து கொண்டிருந்ததை நீங்கள் செய்யாமல் இருப்பீர்களே ஆனால் நான் சொல்றேன், நீங்க பின்மாற்றத்தில் தான் இருக்கீங்க. நீங்க பாஸ்டர், நான்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஒன் ஹவர் டெய்லி ஜெபம் பண்ணிடுவோம் பாஸ்டர், ஆஃப் அன் ஹவர் அழுது ஜெபம் பண்ணிடுவோம் பாஸ்டர், நான் வந்து பைபிளில் வந்து ஒரு ஒரு அதிகாரம் ஃபுல்லாக வாசித்தான் பாஸ்டர் படுப்பேன். இதெல்லாம் ஆண்டவரோட நீங்க ரொம்ப நெருக்கமா இருந்த நேரம்னு வைங்களேன். நெருக்கம் ஆவிக்குரிய வாழ்க்கையை பொறுத்த அளவில் நீங்க ரொம்ப கவனமா இருங்க. ஆவிக்குரிய வாழ்க்கை என்கிறது நாளுக்கு நாள் கீழே போகிறதுனுடைய பெயர் பின்மாற்றம், நாளுக்கு நாள் வளர்கிறதை குறித்து தான் முன்மாற்றம் என்று வேதம் சொல்லுது. நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில படிப்படியா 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 அது வளர்ந்துட்டே போறது தான் ஆண்டவரோட நெருங்கிட்டு போறது. இப்போ ஆனால் ஏற்கனவே செய்து கொண்டிருந்த ஒரு காரியத்தை நீங்க செய்யாம இருக்கும்போது நீங்க முன்னாடி போகல, நீங்க தேங்கின நிலைமையில கூட இல்லை, நீங்க என்ன ஆயிட்டீங்க அப்படின்னா பேக் ஸ்லைடு ஆயிட்டீங்க. ஸோ இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்து இன்றைக்கு கேட்கிறேன், முன்பு நீங்க செய்து கொண்டிருக்கிறதை செய்து கொண்டிருக்கிறதை அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்க வளர்ச்சி, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில டெவலப் ஆயிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்துட்டு இருக்கு, நீங்க வளர்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க ஏற்கனவே செஞ்சதை இப்ப செய்யல அப்படின்னா நீங்க பின்மாற்றத்துல இருக்கிறீங்க. ஸோ இப்போ நீங்க வந்து யோசிச்சு பாருங்க, ஏதாவது அப்படி இருக்கா உங்களுக்கு? ஆமா பாஸ்டர், உண்மைதான் நீங்க சொல்றது, நான் ஃபர்ஸ்டெல்லாம் ரொம்ப ஜெபம் பண்ணுவேன் பாஸ்டர், ஆனால் இப்போ அப்படி இல்லை பாஸ்டர், ஃபர்ஸ்டெல்லாம் இப்போ இல்லை, இப்போ இப்படி அப்படி பண்ணுறது இல்லை பாஸ்டர். அப்போது இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் பின்மாற்றத்தினுடைய முதல் படி. நீங்கள் பின்மா நான் நான் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், பின்மாற்றம் எப்பவுமே ஆரம்பம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பின்மாற்றத்தினுடைய ஆரம்பம் பிரச்சனை இல்லை. ஆனால் பின்மாற்றத்தினுடைய முடிவு ரொம்ப டேஞ்சர். அதை குறித்து நாளைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். பின்மாற்றத்தினுடைய முடிவு டேஞ்சர். நான் சொல்றேன், ஆரம்பத்திலேயே ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கும் போதே, ஆண்டவரே நான் முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், அகைன் திரும்ப ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறேன். முன்னாடி பைபிள் வாசிட்டு இருந்தேன், திரும்ப நான் பைபிள் வாசிக்க ஆரம்பிக்கிறேன். முன்னாடி நான் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தேன், நான் திரும்ப நான் சொல்றேன், ஆள்கள் ஆட்களுக்காக நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஊழியத்தை விடுறதோ ஜெபத்தை விடுறதோ மனுஷனுக்காக ஒரு தேவனுடைய பிள்ளை எதையுமே நிறுத்தக்கூடாது. அதுல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கணும். இன்றைக்கு இருக்கிற நிறைய வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க ஏன் பின்மாற்றத்துல இருக்காங்கன்னா, அண்ணே பாருங்கண்ணே, அவர் எனக்கு முன்னாடி சர்ச்சுக்கு வந்தவர் தானே, என்ன ரட்சிப்புல நடத்தினவர் அவர் தானே, ஆனா இன்னைக்கு விழுந்துட்டாருண்ணே, அவர் யூத் லீடர்ண்ணே, அவர் விழுந்துட்டாருண்ணே, அவர் இதை செஞ்சுட்டாருண்ணே, இவன் அது பண்ணிட்டாருண்ணே, இந்த சர்ச்சில் இவங்க இப்படி பேசிட்டாங்கண்ணே, அப்படி பேசிட்டாங்கண்ணே. ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் நமக்கு பைபிள்ல என்ன எழுதியிருக்கிறாருன்னா, கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஃபாலோ பண்ணணும்னா, நீங்க பார்க்கணும்னா அவரை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர உங்க சர்ச்சிலையோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிற ஒரு யூத்தோ இல்லைன்னா ஒரு பாஸ்டரோ இல்லைன்னா உங்களை நடத்துகிற யாரோ ஒருத்தர் விழுந்து போனதற்காகவோ சொன்னதற்காகவோ நீங்கள் ஜெபத்தை நிறுத்தி இருப்பீர்களே ஆனால், வேதம் வாசிக்கிறத நிறுத்தி இருப்பீர்களே ஆனால், ஊழியம் செய்கிறத நிறுத்தி இருப்பீர்களே ஆனால், பிசாசு உங்களை பின்மாற்றத்துக்குள்ள கொண்டு போறதற்காக முயற்சி எடுத்திருக்கிறான், முயற்சி எடுத்திருக்கிறான். யாருக்காகவும் நம்ம ஆண்டவரை விட முடியாதுல்ல, யாருக்காகவும் ஜெபிக்காம இருந்துட முடியாதுல்ல, யாருக்காகவும் நம்ம வசனத்தை வாசிக்காம இருந்துட முடியாதுல்ல, இல்ல யாருக்காகவும் நம்ம ஊழியத்தை விட்டு கொடுத்துட முடியாதுல்ல. இப்போ ஒருத்தர் சொல்றாரு, ரோட்ல போற ஒருத்தர் சொல்றாரு, நீ நாளைக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்றாரு. உடனே அவருக்காக நம்ம சாப்பிடாம இருக்க முடியுமா? இல்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க பயங்கரமான சண்டை, ஏய் நீ யோக்கியதை உள்ள ஆளா இருந்தா நாளைக்கு மூணு நேரம் சாப்பிடாறியா அப்படின்னு சொன்னோன்னு நம்ம சாப்பிடாம இருந்துருமா? அடா போயா, நீ சொல்றதுக்கு யாரியா? நீ நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, அப்போ நம்முடைய தேவையான ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் நம்ம அதை அவங்களுக்காக கேட்க மாட்டோம். அப்போ இது உங்களுக்கு தேவையா தெரியலையா? அப்ப அந்த மனுஷனுக்காக, அந்த யூத்துக்காக, அந்த லீடருக்காக, அந்த பாஸ்டருக்காக ஆண்டவரை நீங்க தூக்கி போட்டீங்களா? ஆண்டவரை தூக்கி போட்டீங்களா? இல்ல இல்ல. அப்போ இன்றைக்கு எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுங்க. நான் உங்களை ஜெபத்துல தான் நடத்த விரும்புறேன். நான் யாரையுமே பொதுவாக வந்து நான் யூத்தை யாரையுமே குற்றப்படுத்தவே மாட்டேன். எப்பவுமே நான் கடினமாக கூட பேசுறதை வந்து நான் விரும்ப மாட்டேன். ஏன் அப்படின்னா உங்க நீங்க ரொம்ப உங்களை உங்களுடைய கஷ்டம் எனக்கு நிறைய தெரியும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இன்னைக்கு நீங்க வந்து பொதுவாக என்னுடைய மெசேஜை கேட்குற நிறைய பேர் வந்து பரிசுத்தமாக வாழ வேண்டாம்னு நினைச்சு யாருமே கேட்க மாட்டீங்க. ஆண்டவர் மேல அன்பு வச்சு ஆண்டவர்கிட்ட ரொம்ப நேசிக்கணுன்றவங்க தான் நீங்க. நான் சொல்ற நிறைய செய்தியை நீங்க கேட்பீங்க. அதனால உங்களுக்குள்ள ஆண்டவருக்காக வாழணுன்ற வைராக்கியம் இருக்குது, எனக்கு தெரியும். ஆனா சூழ்நிலை உங்களை சுற்றி இருக்கிற நிறைய நேரத்துல உங்களை பாவத்துல பிடிச்சி தள்ளுறாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களை சுற்றி பாவத்துல பிடிச்சி தள்ளுற பிசாசு தள்ளிட்டு போயிடுவான். ஆனா நீங்க கஷ்டப்பட்டு நிக்கிறது நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான். நீங்க ஒரு நாள் கை கட்டி நின்றக்கூடாதுன்றதுக்காக தான். நீங்க ஒரு நாள் கண்ணீர் வடிக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இதை ஸ்ட்ரெச் பண்ணி சொல்றேன். யாரையுமே பயமுறுத்துறதுக்காக இல்லவே இல்லை. தயவு செய்து அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களை பயமுறுத்தி நான் என்ன பண்ண போறேன்? உங்களை பயம் நான் சொல்றேன், பயமுறுத்துறதுனால நம்ம வந்து ஆண்டவரை தேடுவோமோ? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் மனசோட பேசுறேன். அதனால நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் இன்றைக்கு ஆண்டவர் யாரோ ஒருத்தரிடத்துல இந்த செய்தியை பேசிட்டே இருக்கிறாரு. மகா, நீ முன்னாடி ஜெபம் பண்ற மாதிரி ஜெபம் பண்ணல மகா. மகன், நீ முன்னாடி ஜெபிக்கிறது மாதிரி ஜெபிக்கல மகன். முன்னாடியெல்லாம் எப்படி இருப்ப எப்படி இருப்ப உனக்கு வார்த்தை தான் முக்கியமா இருந்துச்சு, ஜெபம் தான் முக்கியமா இருந்துச்சு, சர்ச்சு தான் முக்கியமா இருந்துச்சு, ஆண்டவர் தான் முக்கியமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு யாராரோ முக்கியமா இருந்தாங்கல்ல. மொபைல் முக்கியமாயிருச்சுல்ல, ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாயிருச்சுல்ல, பைக் முக்கியமாயிருச்சுல்ல, கார் முக்கியமாயிருச்சுல்ல, வாழ்க்கையில என்னென்னமோ உங்களுக்கு முக்கியமாயிடுச்சுல்ல. ஆனா ஜெபத்தை மறந்தாச்சுல்ல. அதனால இன்றைக்கு ஆண்டவர் எச்சரிக்கிறார், நீ பின்மாற்றத்தினுடைய ஆரம்பத்திலே இருக்கிற. பின்மாற்றத்தினுடைய இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் கடைசியில சத்ரு அவனுக்கு அடிமையாக்குறதற்கு உங்களை பார்த்துருவான். அதனால ஃபர்ஸ்ட் நான் ஜெபிக்க போறேன்னு சொல்லுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாருமே இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, என்னை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. அதான் சொல்றேன், நீ ஆதியிலே செய்த நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி நீ ஆதியிலே செய்த கிரியையை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் இல்லாதபடி நான் நீக்கி போடுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம எல்லாருமே வந்து இந்த காரியத்திற்காக ஜெபிக்க போகிறோம். சாலமோனை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவன் பெரிய பாவத்துல பெரிய பாவத்துல விழுந்து ஆண்டவருடைய இரக்கத்தை கூட அவனுக்கு இரக்கம் கூட தூரமா இருந்துச்சு. கடைசியில் அவனுடைய முடிவுல வந்து எத்தனையோ எச்சரிப்பை கேட்டு கூட அவனால அந்த பின்மாற்றத்திலிருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு சிக்கிட்டான். அப்படின்னா கொடிகட்டி பறந்தவன் ஒரு நாள்ல. அவனுடைய ஆரம்பத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, சாலமோன் வந்து கொடி கட்டி பறப்பான். அவனுக்கு வந்து எத்தனை அவனுடைய ஞானத்தை கேட்கிறதற்கு எத்தனை ஊர்ல இருந்து ஆட்கள் கடந்து வருவாங்க பாருங்களேன். வேதத்துல நீங்க வாச்சிருக்கிறீங்கல்ல. இன்னும் சொல்ல போனால் அவனை போல ஐஸ்வர்யம் உள்ளவன் இல்லை என்கிற அளவிற்கு அவன் அவன் இருந்த எல்லா ராஜாக்களை பார்க்கலும் அதிகமாய் சம்பாதித்தவன் அவன் தான். தங்கமும் வெள்ளி எல்லாம் அவனுக்கு வந்து சாக்கு பையிலெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க, லாரியில டன் கணக்கா கொண்டு வந்து இறக்குவாங்க. அவனை சுற்றி இருந்த அத்தனை நாட்டு ராஜாக்களும் வேதம் சொல்லுகிறத அவனுக்கு கப்பம் கட்டினார்கள். அவன் வந்து தன்னுடைய சொந்த ஊர்ல இருக்கிற ஜனங்கள்கிட்ட வரி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, வெளி ஊர்களிலிருந்தே அவ்வளோ அவனுக்கு வந்துருச்சு. ஆனால் அவனுடைய முடிவுல பஞ்சமாயிருச்சு. ஜனங்கள் ஜனங்கள் மேல பணத்தை வரி வசூலித்து வசூலித்து அந்த ஜனங்கள் வந்து அவன் பேர்ல அதிருப்தி ஆகி அவனுடைய மகன் ராஜ்ய பாரத்துல வந்து உட்காரும் போது அத்தனை பேர் பிரச்சனையே வந்துட்டாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, வரியை குறைப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க மகனிடத்துல போய் ஃபைட் பண்றாங்க. இத்தனைக்கும் நான் சொல்றேன், இதுக்கு வேற எதுவுமே காரணம் இல்லை. இந்த சாலோமோனுடைய பின்மாற்றம் எதுல ஆரம்பிச்சிச்சுன்னா, முன்பு செய்து வந்த காரியத்தை அவன் இடையிலே ஸ்டாப் பண்ணிட்டான், அவன் நிறுத்திட்டான். நீங்க வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, ஆலயத்தை டெடிகேட் பண்ணும்போது அவனை மாறி பலி செலுத்தினவங்க யாருமே கிடையாது. ஆயிரக்கணக்கான ஆடுகளை கொண்டு வந்து அப்படியே பலி செலுத்துகிறான். அன்னைக்கு சந்தோஷம் ஜனங்களுக்கு, ஜனங்களா கர்த்தரை துதித்து பாடி எல்லாத்தையும் பண்ணிட்டான். ஆலயம் அவனுடைய தகப்பனார் கட்ட முடியாத ஆலயத்தை கூட அவன் கட்டி முடித்து எல்லா வேலையும் செஞ்சிட்டான். ஆனா அந்த வேலை செஞ்சதுக்கு பிறகு ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அந்த வேலையோட நிப்பாட்டிட்டான். அதுக்கப்புறம் அவன் கட்டின ஆலயத்தின் பக்கமா அவன் போனான்னா தெரில, அவன் திரும்ப பலி செலுத்த போனானா இல்லை, பெருசாலாம் ஒண்ணுமே செய்யல. நான் சொல்றேன், செய்து வந்ததை அவன் நிறுத்தினதுனால அவனுடைய பின்மாற்றம் அவனை அதிலே ஆரம்பித்து அவனை கொடுமைக்குள்ள கொண்டு போய் விட்டுச்சு. ஸோ ப்ளீஸ் எல்லா வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் ஒன்று செய்கிறேன், ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டுட்டான் ஆண்டவரே. நான் ஃபஸ்ட்டு ஜெபிக்கிற மாதிரி ஜெபிக்கல ஏசப்பா, நான் ஃபஸ்ட்டு பைபிள் வாசிக்கிற மாதிரி பைபிள் வாசிக்கலப்பா.
ஃபர்ஸ்டெல்லாம் எவ்வளோ நடந்து நடந்து ஜெபம் பண்ணுவேன் ஏசப்பா. ஃபர்ஸ்டெல்லாம் மொட்டை மாடியில் போய் எப்படி ஜெபம் பண்ணுவேன் ஏசப்பா. ஃபர்ஸ்டெல்லாம் சர்ச்சிலேயே கிடப்பேனே ஏசப்பா. ஃபர்ஸ்டெல்லாம் எவ்வளோ எவ்வளோ செஞ்சேன் ஏசப்பா. ஆனால் இப்போ நான் அப்படி இல்லை ஏசப்பா. ஆனால் நீங்கள் ஒன்றும் பெரிய தப்பு பண்ணுறதா நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சதை செய்யலைன்னாலே இது ஆரம்பம் தான், ஆரம்பம் தான். ஒப்பு கொடுக்கலாமா? ஒரு நிமிஷம் அப்படியே இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல கண்ணு மூடி நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன், நான் ஜெபிக்க வச்சுட்டே இருப்பேன். ப்ளீஸ் என் கூட சேர்ந்து நீங்கள் அப்படியே ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. ஏசப்பா நான் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா, நான் முன்னாடி செய்ததை திரும்ப நான் செய்யறதுக்கு நான் விரும்புறேன் ஏசப்பான்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஹல்லேலூயா. ஓ உந்தன் பரிசுத்தம் காணும் போது உந்தன் அழகை நான் ரசிக்கும் போது சொல்லுவோம், என்னை சுற்றியே எல்லாம் இருளில் ஒளியாகும். உந்தன் அன்பை நான் உணரும் போது, உங்க சித்தத்தை நான் அறியும் போது, சித்தத்தை நான் அறியும் போது, இப்போ சொல்லுவோம், என்னை சுற்றியே, என்னை சுற்றியே எல்லாம் இருளில் ஒளி.
உந்தன்
இப்ப கையை உயர்த்தி நான் போற்றுவேன், நான் போற்று. ஓ ஹல்லேலூயா. ஓ நான் போற்றுவேன், நான் போற்றுவேன், உம்மை ஆராதிக்க உயிர் வாழ்
வாழ்கின்றேன்.
சொல்லுவோம், நான் போற்றுவேன், நான் போற்றுவேன், நான் போற்றுவேன், உம்மை ஆராதித்து உயிர் வாழ்கின்றேன். உம்மை ஆராதிக்க
உயிர் வாழ்கின்றேன்.
உயிர் வாழ்கின்றே. எஸ், நிறைய பேர் நீங்க சொல்லுவீங்க, ஒரு நிமிஷம் கவனிங்க. நிறைய பேர் சொல்லுங்க, அண்ணா இல்லை பாஸ்டர் நீங்க சொல்ற மாதிரி தான் நான் நான் ஃபர்ஸ்ட் செய்யறது எதுவுமே செய்யறதில்ல, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைச்சா வேற ஒன்றும் இல்லை. நீங்க வந்து இப்போ வந்து என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா பேக் ஸ்லைட், பின்னாடி போயிட்டீங்க. அகைன் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க முன்னாடி வரணும். நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடி எடுத்து வச்சா போதும், ஒரு அடி எடுத்து வச்சா போதும். நான் சொல்றேன், நீங்க மூணு மணி நேரம் ஜெபிச்சிட்டு இருந்த ஆளு இப்போ பத்து நிமிஷம் கூட ஜெபிக்கல அப்படின்னா வேற எதுவுமே இல்லை. நீங்க பத்து நிமிஷம் ஜெபிக்கிறீங்களா, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸை ஜாஸ்தி பண்ணுங்க, ஒரு இருபது நிமிஷத்தை ஜாஸ்தி பண்ணுங்க. நாளைக்கு நாளான்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தை ஜாஸ்தி பண்ணுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி உங்க டைமிங் அதிகப்படுத்திட்டே இருக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் ஒரு பத்து அதிகாரமாவது வாசி தான் நான் படுப்பேன். ஆனா இப்ப நான் பைபிளை வாசிக்கிறது இல்லைன்னு சொல்றவங்க, நான் சொல்றேன் ஒரு அதிகாரத்துல திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க பிரதர். இல்ல மகா, ஒரு அதிகாரத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவ்வளவுதான். ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸுக்குள்ள நீங்க அகைன் திரும்பவும் அந்த பழையது மாதிரி இடத்துக்கு வருவீங்க, ஈஸியா வந்துடலாம். அதனால நான் வந்து பழையது மாதிரி பண்ணல பண்ணல பண்ணலன்னு சொன்னா அவ்வளவுதான், அப்படியே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். பிசாசு உங்களை நம்மளை கொண்டு போயிட்டே இருப்பான். அதற்கு மாறாக புரிஞ்சிட்டோமா தெரிஞ்சிட்டோமா உடன் அதுல இருந்து வெளியே வர்றதா. ஊழியம் செஞ்சுட்டு இருந்தான் இப்ப செய்யலையா, இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்களுக்கு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம், ஆனா நீங்க செய்யாம விட்டீங்க. இப்போ வந்து அந்த வாய்ப்பு எதுவும் இல்லை. ஈவன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க வந்து ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு மேடை இல்லை, ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆள் இல்லை, ஆள் ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு பொருள் இல்லை. ஸோ இப்போ எல்லாம் நல்லா வந்துட்டு திடீர்னு விட்டுட்டீங்க, இப்போ பழைய நிலைமைக்கு வந்துட்டீங்க. நான் சொல்றேன், அந்த ஆரம்பத்துல நீங்க செய்தீங்கள மனரம்யமாய் அந்த ஒரு மனுஷனுக்கு, அந்த ஒரு இடத்துல யாருமே பார்க்காத இடத்துல அதை திரும்ப ரீகால் பண்ணுங்க. ஈஸியா நீங்க தேவனுடைய சமூகத்துல பின்மாற்றத்திலிருந்து வெளியே வர்றதற்கு முடியும்னு நான் நம்புறேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க எல்லாரும் ஆமோதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதிப்பார். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், பின்மாற்றத்தினுடைய அறிகுறி என்ன அப்படின்னா, நம்பர் ஒன், முதலாவதாக பின்மாற்றத்தினுடைய அறிகுறி, ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து ஏற்கனவே செய்து கொண்டிருந்த ஒரு காரியத்தை அவன் என்றைக்கு செய்யாமல் இருக்கிறான் அன்றைக்கு தான் பின்மாற்றம் ஆரம்பமாகிறது. பின்மாற்றத்தினுடைய முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஏற்கனவே செய்து கொண்டு இருந்த ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்ய முடியல அப்படின்னா அது பின்மாற்றத்தினுடைய முதல் அறிகுறி. அதற்கு உங்களுக்கு வழி சொல்லிட்டேன். திரும்பவும் திரும்பவும் நம்ம அதை செய்ய ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்ம கூட இருப்பார்.